மருந்து குடிப்பா, ஆ காட்டு, ஆ ஆ. ச்சே, என்ன நீ புள்ளையா நீ இப்படி அடம் பிடிக்கிறீங்க?
டேய், இது புடுறா.
பாரு, மூதேவி மூதேவி.
இந்தம்மா, ஏம்மா புள்ளை போட்டு அடிக்கிற?
மருந்து குடிதா குடிக்க மாட்டேங்கிறாங்க.
குடிக்க மாட்டேங்கிறானா?
ஆமாங்க.
பிள்ளைகளுக்கெல்லாம் மருந்து எப்படி குடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும், குடு. ராஜா இங்க பாரு, பாருடா நான் எப்படி குடிக்கிறேன்னு. ம். நீயும் அப்படியே குடிக்கணும். இந்தா குடி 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 குடி. ஆ, இப்ப எப்படி குடிச்சான்? குடி. ஆ, பாத்தியா?
என்ன ஒரு தாயால செய்ய முடியாது, நீங்க செஞ்சு விட்டீங்களே, எப்படி?
அதான்டா, எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அது அதுக்குன்னு முறை இருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நம்மளும் குழந்தையாவே மாறிடணும்.
ஓஹோ.
ஆ.
பட்டேக்கார என்ன காப்பாத்துங்க.
ஏமா, ஒரு ஆம்பளை போட்டு இத்தனை பொம்பளை அடிக்கலாமா?
இந்த பாவி பையன் செஞ்ச காரியத்துக்கு அருவாமனையில காய் நறுக்கிற மாதிரி நறுக்கணும்.
என்னது அருவாமனையில நறுக்கணுமா?
ஆமா.
அப்படி என்னடா செஞ்ச?
பட்டைக்கார, இந்த அம்மா குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏமா குழந்தைய போட்டு அடிக்கிறேன்னு கேட்டேன். குழந்தை பால் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஏன்டா உனக்கு அறிவு இருக்காடா?
நீங்க தானே சொன்னீங்க குழந்தை விஷயத்துல குழந்தையா மாறினோம்னு.
பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
இப்ப எப்படி இருக்கு?
காலையில கஞ்சி குடிச்சாச்சப்பா.
காது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
என்னது எனக்கு முன்னாலே உன் காதை கிழிச்சிட்டாளா?
காது? உன் காது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஏங்காதா? ஒரு பக்கத்து டப்பாவே போச்சப்பா.
அப்படி என்னதான் கேட்ட?
என்ன கேட்டிருப்பா நினைக்கிற நீங்க?
சொல்லி தொலை.
என்னம்மா நல்லா இருக்கியா சவிக்கமான்னு கேட்டேன். அந்த பொண்ணுக்கு ஏன் சவிக்கத்துல இஷ்டம் இல்ல போல் இருக்கு. ஒரு பக்கத்து ஸ்பீக்கரை கிழிச்சுட்டாப்பா.
அரை பைத்தியம் நினைச்சேன், முழு பைத்தியம் போல இருக்கு. காத்து
வலிக்குதுப்பா.
கடம்பா, கார்த்திகேயா, என் அப்பனே முருகா, இந்த ராக்காயி ஊருக்கெல்லாம் இளைச்சவளா போயிட்டேனே. யார் என்ன என்ன சொன்னாலும் நீ மட்டும் என்ன கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கையில தான்யா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு எம்பக்கம் ஆகணும். கோர்ட்ல தீர்ப்பாய் வர்ற சொத்தெல்லாம் என் கண்ணுக்கு அப்புறம் உனக்கு தானையா. அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க. நானா எடுத்துட்டு போறேன். உன் ஆறுபடை வீட்டுக்கு தானையா எழுதி வைக்க போறேன். கோவிந்தாவா? முருகா முருகா. யாரவன்?
இவ காணா.
கோவிந்தா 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 கோவிந்தா
என்னடா இது, யானை குட்டிக்கு நாமம் போட்ட மாதிரி. எங்க மூஞ்சிய காட்டு, மூஞ்சிய. அடங்கொப்புறானே, நீயா? ஏண்டா இப்படி எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டா நான் கோர்ட்டுக்கு போப் போறேன், வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு கோயிந்தா கோயிந்தா நான் சொல்றேன். முருகா முருகான்னு சொல்லுடா, மூணு வேளை சோறாவது கிடைக்கும்.
கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு தங்கத்துல நாம சாத்ததான் வேண்டிக்கிட்டேன்.
அவருக்கே நாமம் போடுறதா முடிவு பண்ணிட்டியா?
ஆமாத்தா, ஏதோ உன் சக்திக்கு கால் பவனோ அரை பவனோ முடிஞ்சா ஒரு பவன் கூட போடலாம்.
முருகா,
கவலைப்படாத, நீ போற காரியம் நல்லபடியா நடக்கும்.
என் அப்பன் முருகனே நேர்ல வந்து அருள்வாக்கு சொன்ன மாதிரி இருக்கு. ஆடாடா ஆடாடா.
போடு, அப்படியே பையோட போடத்தா.
போடுறேன் போடுறேன், பொறு பொறு.
அல்லு அல்லு போடு.
முருகா, வாயத்தர நெத்திய காட்டு.
என்னத்தா தங்கத்தை போட சொன்னா விபூதியை போடுற? அட தங்கம் தான் இல்ல, காசாவது போடணும்னு பார்த்தா விபூதி போடுறிய.
காசு பணம் யார் வேணாலும் கொடுப்பாங்கப்பா, ஆசீர்வாதம் எல்லாராலையும் கொடுக்க முடியாது. என் கையால உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். கோர்ட்டுக்கு போறேன், வழிய விடு. முருகா முருகா முருகா, டேய் ஓடு ஓடு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நான் சோத்துல மட்டும் கூச்சே பட மாட்டேன். ஊற்றுங்க குழம்ப. ம் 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 ம்.
ஏண்டி இந்த துரோகி பயலுக்கு நடுவேட்டில் உட்கார வச்சு நீ விருந்து போடுறியா?
அட சும்மா இருங்க. நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்தா யாருக்காவது சோறு போடுறதா வேண்டிக்கிட்டேன்.
அதுக்கு தெருவில் எத்தனை பிச்சைக்கார பையன் இருக்கான், அவங்களை கூப்பிட்டு போட வேண்டியதானே?
அப்ப இவருக்கு போடுங்க.
டேய் வாயிலே மிதிச்சிருவேன்.
ஐயோ பேசாம இருங்க. இந்த பிஞ்சு முகத்தை பார்த்துமா கோவப்படுறீங்க?
பிஞ்சு முகமா இது? பிஞ்சு போன முகம். டேய் எந்த மேல, டேய் அதை அப்படியே வச்சுட்டு போடா.
ம், நான் தரமாட்டேன்.
டேய் நான் சாப்பிடணும்டா.
நாய் போட்டாலும் போட தவிர உங்களுக்கு தரமாட்டேன்.
டேய் சொன்னா கேடுடா.
மனு கொடுத்ததுனால தானே மனசு மாறி வந்தீங்க.
மனசு மாறி வரல, மனசு கொதிச்சு போய் வந்திருக்கிற. நீ மட்டும் இல்ல, ரொம்ப ஊர்வசி எவ வந்தாலும் என் மனசை மாத்த முடியாது, ஏற எடுத்தும் பார்க்க மாட்டேன்.
அடி வேணாண்டி அம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம்.
டேய், உனக்கு ஒரு ஆளுக்கு பஞ்சாயத்து சொல்றதுக்குள்ள விடிஞ்சு போயிரும் போல இருக்கு. விஷயத்தை சொல்றா.
ஐயா, தெரியாதனமா ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டங்க. வீட்டுல எந்த நேரமும் சண்டைங்க, தெருவே நாரி போகுதுங்க, சமாளிக்க முடியலங்க ஐயா.
டேய் முத்து, இப்ப நமக்கு ரெண்டு வீடு இருக்குன்னு வச்சுக்க. ஒண்ணுல நம்ம குடி இருக்கிறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி நமக்கு ரெண்டு வண்டி மாடு இருக்குன்னு வையி, ஒன்ன நம்ம உபயோகப்படுத்துறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி ஒரு ரெண்டு பொண்டாட்டியில ஒருத்திய வீட்டோட வச்சுக்க, அப்பதான் பிரச்சனை வராது. டேய், மனுஷன் இருந்தா என்ன மாதிரி இருக்கணும்டா. என்ன யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா?
பட்டிக்காரர, ஒரு அம்மா நீதி கேட்டு வந்திருக்காங்க.
நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போக சொல்லு.
மனு கொடுக்க வந்திருக்காங்க.
மனு கொடுக்கறதா மந்திரி கிட்ட போக சொல்லு.
மந்திரி கலெக்டர் கொடுத்தா வருஷ கணக்காகும், உங்கள்ட்ட கொடுத்தா உடனே நடக்கும். ஏமா இங்க வா, ஐயாட்ட கொடுமா.
யோ பட்டைக்காரன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன்னு சொல்லி தாலியும் கட்டாம என்னை ஏமாத்திட்டே திரியிற. ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க. உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்த ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கல. என் பேரு கரகாட்டக்காரி கனகவல்லி இல்ல. ம்.
ஏங்க அழுகுறீங்க?
மனுவை படிச்சவன் அவர் மனசு உருகிருச்சு, அப்படித்தானங்க?
அப்படி என்னதாங்க அந்த மனுவில் எழுதி இருக்கு?
கொடுங்க, அவங்களும் படிக்கட்டான்.
டேய், இது மராட்டியில் எழுதி இருக்கு, உங்களுக்கு எல்லாம் புரியாது.
அப்ப நீ சொல்லுமா.
டேய் பாப்பா,
ஏங்க பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு, அப்புறம் ஏன் மூடி மறைக்கீங்க?
டேய் நான் எதடா மூடி மறைச்ச பாப்பான்னு தான்டா சொன்னேன். நீ தைரியமா வீட்டுக்கு போ. அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன நம்பு.
இத பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சாட்சி. நான் வாரேன்.
பட்டேக்கறேன் வரையா.
டேய் நீ இருடா, உங்ககிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
நாம அப்புறம் பேசிடுமே.
இல்ல இப்பவே நான் பேசியாகணும்.
நம்மள்ட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நிறைய இருக்கு, வா. அவளுக்கு தான் எழுத படிக்க தெரியாதே. இந்த லெட்டர் யார் எழுதி கொடுத்தது?
நான் தான் எழுதி கொடுத்தேன்.
நீயா? உன்ன
ஐயோ ஏ பூச்சி, உன் பேச்ச கேட்டு ஆத்தாக்கு அதோட காசுலயே சேலை எடுத்துட்டேன். ஏதாவது எசகு புசக ஆச்சு?
ஐயோ, கவலையே படாத முத்துக்கால, சேலைக்கு மயங்காத பொம்பளையே கிடையாது. அதுவும் ஆத்தா இந்த சேலையை பார்த்ததுக்கு பின்னால கோழி அடிச்சு குழம்பு வச்சு இலை போட்டு சோறு போடுதா இல்லையா பாரு. நீ
எவ்வாடி சொல்லும் போதே பதியுதுவா. இப்படி ஒரு கதவு கோவில் மாதிரி. அத்தா ஒரு வண்டி தக்காளிய பரமசிவா வண்டியில போட்டாச்சு.
தக்காளி போட்டியா? அவன் வண்டியிலயா போட்ட?
நீ சொன்ன மாதிரி இல்லையே, நல்ல மனுஷனா இருக்காரு.
அவன்கிட்ட என்ன பொண்ணு அடுக்க போறான்? காசு வாங்குனியா? குடு.
அட அதுக்கே இப்படி அலையற? மணியை தொங்கிட்டு வரணும்ல. என்ன தூக்கிட்டு ஓடிட்டா போறேன்.
என்னடா குடுறான்னா?
என்னடா நூறு ரூபாய் குறையுது?
அது வந்து இது நல்லா இருக்க பார்த்து சொல்லு.
டேய், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். நூறு ரூபாய் குறையுதுங்கிற இது நல்லா இருக்கான்னா என்ன அர்த்தம்?
அது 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 ஒண்ணு இல்ல, நீ ஏன் பதற? அந்த நூறு ரூபாயில உனக்காக ஒரு நல்ல சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டேய், உன்னை சீலை எடுத்து கொடுன்னு நான் கேட்டனா?
இல்ல.
எனக்கு சீலை எடுத்து கொடுக்க நீ யாரு?
ஆத்தா, உன்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு சேலை, அதுவும் கிழிஞ்ச சேலை. அதை நீ தச்சு தச்சு கட்டுறது அவ்வளவு நல்லா இல்ல, என் மனசு கேட்கல.
நான் தச்சு கட்டுறேன், தைக்காம கட்டுறேன், அத பத்தி உனக்கு என்ன? நீ என்ன எனக்கு சொந்தமா பந்தமா? எடுத்துட்டு வந்தா நான் சீலை நூறு ரூபாய்.
அதான் அதான் புது சேலை, அதை தூக்கி போட்டியே.
வேலையை பார்த்தமா கஞ்சியை குடிச்சுமான்னு இல்லாம இந்த பாரு, ஒழுங்கா மரியாதை அந்த சீலையை கொண்டு கொடுத்துட்டு நூறு ரூபாய் வரணும். அப்பதான் இந்த வீட்டுல உனக்கு இருக்கிறதுக்கு இடம், குடிக்கிறதுக்கு கஞ்சி. இல்ல மறுபடியும் மாடு மேய்க்க போக வேண்டியதுதான்.
குழம்பு கூட மோசமா.
இது கரிச காட்டு கடலை, கக்கா மக வெடல, நான் அவளை இன்னும் தொடல, நான் அவளை என்ன அவளை என்ன. கோழி குழம்பு இல்லைன்னு ஆகி போச்சு போல் இருக்கு. கொல்ல போற அன்னைக்கு.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
வாங்காத வாங்காத நான் தானப்பா சொன்னேன், நீ தானப்பா ஒத்த கால அடம் பிடிச்சு வாங்கினியா?
ஏய், ஆத்தாக்கு சேலை வாங்கு, கோழி குழம்பு வச்சு இலை போட்டு சோறு போடுவான்னு சொன்னியா இல்லையா?
சும்மா இருப்பா. இந்த கஞ்ச கிழவி இடக்கு முடக்க அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி சொன்னல, கேட்டியாப்பா? இப்ப நீ வாங்கிட்டு என்ன மாதிரி என்ன அர்த்தம்?
என்னது? என்ன என்ன என்ன?
சரி இருப்பா, இப்ப நடந்து நடந்து போச்சு என்னன்றா?
இத காசாக்குனதா சோறு போடுவேன்னு சொல்லிடுச்சு.
ஆ, உடனே வாங்குறாங்க இத. ஆளுக்கு பாதி கழிச்சு கோமணம் கட்டிக்கிறேன் ரெண்டு பேரும். இப்ப காசாகணும் அவ்வளவுதானே?
ஆமா.
வா, ஏன் பருப்பு.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஏண்டா கந்தனை முருகனை கூறு கட்டி விக்கிறியா?
இதெல்லாம் தக்காளியா?
டேய் குருட்டு நாயே, இது என்ன பப்பாளியா? ஏண்டா என்னது சாம்பல்ல பிறண்ட கழுத மாதிரி வந்து நிக்கிற?
சாமி அப்படிலாம் தப்பா பேசாதீங்க. பழனிக்கு பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கேன்.
பாதை அந்த பக்கம் இருக்க, அப்படி போடா. இப்படி போறேன்னா இது சந்தை யாத்திரை.
அதுக்கு ரூபா வேணாமா? ஏதோ உங்களால முடிஞ்சது. ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு சின்ன காணிக்கா போடுங்க.
சாமிக்கு எதுக்குடா ஆயிரமோ ரெண்டாயிரமோ?
போற வழியில டீ காபி குடிக்கணும்.
ஐயோ சாமி, டீ காபி எல்லாம் குடிக்கப்படாது. இந்தா அழுகின தக்காளி ஒண்ணு, அப்படி ஓரமா உட்கார்ந்து.
உங்களுக்கு வியாபாரமே ஆகாது.
வரங்க.
சாமி கும்பிடுங்க.
சரி சாமி வாங்க. நீ மனுஷ ஜென்மம் தானே, மனுஷன் திங்கிறதானே தினம் திங்கிற. இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து நின்னா வியாபாரம் எப்படி ஆகும்?
அரோகரா.
போ வயிற்றுச்சல் கிடப்பாது. மாமன் கூட மரியாதை கொடுக்காம இதெல்லாம் வித்துட்டு வந்தா தான் உனக்கு மூணு வேளை சோறுன்ட்டானுங்க.
இவ்வளவும் காலி பண்ணணும் அவ்வளவுதானே?
எப்படிடா முடியும்? என்னாலேயே முடியல, உன்னால முடியுமா?
நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே அஞ்சே நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிடுறேன்.
எப்படிடா?
பாருங்களேன், இதை பிடிங்க.
உனக்கு மேல என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
முருகனை பழிக்காதீங்க, புடிங்க.
அங்க வேடா.
தூங்குங்க. முருகனுக்கு கந்தனுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க.
அரோகரா, அரோகரா.
முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு
அரோகரா, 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 அரோகரா.
ஏய் பெரிச்சாளி, எப்படா இவ்வளவு சீக்கிரத்துல எல்லா கூடையும் காலி பண்ண? அத நான் பார்க்கணும்டா.
அந்த கண்கொள்ளா காட்சி வந்து பாருங்களேன். தூக்குங்க. முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு.
அரோகரா, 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 டேய் ஏன்டா நின்னுட்ட?
எப்படி காலி பண்ணேன்னு காட்டணுமா?
காட்டு.
இப்படித்தான். தண்ணியில விளைஞ்சு தண்ணியிலேயே போகுது. ஓ,
பழனிக்கு நீ எப்படி போகணும்னு சொன்ன?
பாத யாத்திரை. ஐயோ
டேய் நில்றா, உன்னை தாண்டா நான் தேடிட்டு இருக்கேன். நில்றா படுவா, நில்றா. டேய் டேய் நில்லு, நில்றா, நில்றா, நில்றா. ஐயோ பெருச்சாடி உன்னை. என்னடா அது? டேய் குடிக்கிறத விட்டுட்டேன்னு சொன்ன, இப்ப கள்ளச்சாராயம் எங்காச்சும் விக்க ஆரம்பிச்சிட்டியா? உன்னை எல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா தானே திருந்துவீங்க.
ஐயா இது இளநீங்க.
இது இளநியா? போய்
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. சத்தியமா இது இளநீதாங்க. வேணா குடிச்சு பாருங்க.
இளநீ தானா? கொண்டா
குடிங்க.
ஏண்டா சாராயத்தை இளநீன்னு சொன்னதும் இல்லாம என்ன வேற குடிக்க வச்சிட்டியாடா?
அவளையும் குடிச்ச பிறகு சொல்றீங்க.
எதையுமே அரையும் குறையுமே வைக்க கூடாது என் கணக்கு சொல்லிருக்கா. என்ன குடிக்க வச்சிட்டியாடா?
ஓடியாங்க, காப்பாத்துங்க. பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாரு. பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாரு. ஐயோ ஓடியாங்களா?
என்ன குடிக்க
பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாங்க.
யோ
என்ன நீங்க தண்ணி போட்டீங்களா? நம்பவே முடியலையே.
யோ நான் குடிக்கலையா சொல்றேன். டேய்
கூட்டமா இருக்காங்க.
போயா.
வாங்க வாங்க.
என்னையா கூட்டுறீங்க?
ஐயா பட்டைக்கார தண்ணியை போட்டு அடிக்காருங்க.
சத்தியமா நான் தண்ணி போட்டு அடிக்கலீங்க.
நீங்க ஊத சொல்லுங்க.
டேய் துருத்தி வாயா, ஊதியா விடுறேன்.
யோ ஊதியா பாக்கலாம்.
B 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 B.
யோ நிறுத்தியா? பெரிய தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி கணேசன் நினைப்பா? வாய ஊதியானா நானும் சொல்லுவான் ஊதுறேன்.
பூ
என்னையா
உங்க வாய் நாறுதுங்க.
நிறைய ஸ்டேஷனுக்கு.
போலீஸ்காரர் சார், படகலச்சாம் பரம்பரை பட்டைக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமா.
அது நான் தாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒண்ணு இல்லைங்க. நீங்க பார்த்து மன்னிச்சு விடலாமுங்க, மன்னிக்காமலும் விடலாங்க.
தண்டிச்சே ஆகணும்.
போனா
அங்க என்னையா முறைக்கிற? ஏரியா சைக்கிள்ல
முன்னாடிங்களா பின்னாடிங்களா?
உங்க சௌரியம் எப்படியோ அப்படி செய்யுங்க.
அப்படியே செய்யறேங்க.
ஆமாங்க. பட்டேக்காரனா வா, உன்னை பட்டேக்காரன்.
போயா.
யோ யோ.
தள்ளுங்கடி.
ஏட்டியடி டியோ ரொம்ப ஏத்தந்தான். எங்க போயிருப்பா?
ஐயோ இவர் வீட்டு கோழி திருட்டு தெரிஞ்சு போச்சா?
நல்ல வெட கோழியா தெரியுதே. வயலை ஏமாத்தி விலை கொடுத்து வாங்கிட வேண்டியதுதான்.
ஐயோ,
குடா கோழிய. எத்தனை பைசே?
என்னங்க ஹிந்தி பேசுறீங்க?
நான் ஒரு இந்தியன், இந்தியில தான் பேசுவேன். உனக்கு தெரியலனா விட்டுரு, என்ன பேச வேண்டாம்னு சொல்லாத. சரி, தமிழ்ல கேக்குற, என்ன விலை?
நூறு ரூபாங்க.
இதுக்கு நூறு ரூபாயா? ஆளு மண்டை பிச்சு போட்டா கா கிலோ தேராது. நியாயமான விலையை சொல்லு.
சரிங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஆ, இது வியாபாரத்துக்கு அழகு. இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்டயே கொண்டாந்து கூட.
என் வேலையா அதானங்க, அதுதான் நான் இருக்கேன்.
சரியான திறந்த வாயினா இருக்கானே. நூறு ரூபாய் கோழியை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து போறான் பாரு.
சரியான இழிச்ச வாய. அவர் வீட்டு கோழியை அவரே ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறாரு.
என்ன வேணும்? அட புரியலையே.
முறுக்கையா இதெல்லாம் தெரியாம விளக்கண மாதிரி கடை வச்சுட்டேன்.
மாட்டிக்கிச்சா தாத்தா?
விட்டுப்புனா ஒரே அமுக்கு. நூறு ரூபாய் கோழிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏமாளி பையன்.
கிழிஞ்சது. ஏமாந்தது நீங்க தான். நம்ம வீட்டு கோழியை திருடி உங்ககிட்டயே வித்துட்டு போயிட்டான்.
இது நம்ம வீட்டு கோழியா?
அது அங்க நிக்கிறா தாத்தா.
ஏய், விடாத புடி, விடாத புடி.
டேய்
டேய் புடி, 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 புடி. டேய் முத்துக்கால, விடாத புடி.
யாரு?
விடாத புடி.
என்ன தர்மத்தாயே ஓட
யோ விடு.
முடியாது, முடியாது.
விடியா? விடு, விடியானா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? ஏன் என் கைய பிடிச்ச?
ஏ, அந்த பட்டை அதான் உன் தாத்தன் பிடிக்க சொன்னாரு, பிடிச்சேன்.
கொழுப்பெடுத்த அலையிற மாடு மேய்க்கிறவனுக்கு அவ்வளவு திமிரா?
ஏய், மரியாதையா பேசு, விட்டனா செவிழ் புஞ்சிரும்.
எங்க என் மேல கை வச்சு பாரு, அப்புறம் அடியா பாப்பா.
நிறுத்து, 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 நிறுத்து. நிறுத்து. நீ என்னப்பா அந்த பெருச்சாளி நான் பிடிச்சா என் பேத்தி பிடிச்சிருக்க?
ஒழுங்கா சொல்ல வேண்டாமா? நான் இதைத்தான் பெருச்சாளி நினைச்சேன்.
இத பெருச்சாளின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவேன்?
பள்ளி.
என்ன தாத்தா வந்தது பலார் நாள் அற அறையாம பேசிட்டு இருக்கியே.
ஏய் நீ போப்பா.
இவ என்ன தொட்டதை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. முதல்ல போய் குளிச்சு துணியை மாத்தணும்.
ஏய் நீ போப்பா.
என்னடி சொன்ன?
டேய் போடா.
வாய்கை
பேசாம வாப்பா, முதல்ல இடத்த காலி பண்ணுவான்.
என்ன பேச்சு பேச்சு போற பாத்தியா நீ?
வா நீ. அது பொண்ணுன்னு போயிட்டு.
ஏ பூச்சி, உண்மையை சொல்லு.
சொல்லு.
வண்டிக்கு மை போட்டியா, கடையா நீ மாட்டினியா இல்லையா?
நான் போடாம வேகமா போடுவேன். கேள்வி கேட்கிறேன், கேள்வி.
மாட்டினா எப்படிடா சக்கரம் கண்டு விழும்?
ஐயா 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 ஐயா.
ஏடா, இப்ப நான் ஆத்தாக்கு என்ன பதில் சொல்றது? இந்த பூச்சி காலையை அடிச்சு உன் மண்டைய பொளந்துடுறேன் பாரு. என்ன யாரு?
நான் யார் தெரியுமா? உன் காலுக்கு செருப்புப்பா.
அந்த செருப்பாலே அடிச்சு பிச்சு விடுவேன். சக்கரத்தை தூக்குடா. ஐயோ, காய்கறி எல்லாம் போச்சே.
வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
ஏய், சக்கரத்தை தூக்க சொன்னா தத்துவ பாட்ட பாடி இருக்க. தண்ணியிலே முக்கி மதக்க விடுறேன் பாரு. பாடுற வாய் கிழிச்சடா.
ஐயோ ஐயோ.
ஏடா கடையாணி கலண்டது கூட தெரியாம வண்டி ஓட்டிக்கிட்டு போனா வண்டி கூட செய்யாம என்னடா செய்யும்? ஆமா கிளவி சொத்து தானே, பாழா போனா போட்டும்னு சொன்னியாமே. நீ இல்லைன்னா நான் கஞ்சிக்கே சிங்கி அடிப்பேன்னு வேற சொன்னியாமே.
நீ வங்கி அடிப்பேன்னு, நீ சோத்துக்கு சிங்கி அடிப்பேன்னு நான் சொன்னேன்னு யார் சொன்னது?
பூஞ்சால தாண்டா வந்து சொல்லிட்டு இந்த கடையாணி கொடுத்துட்டு போனா.
ஓஹோ, அந்த மங்கி பண்ண வேலையா அது?
முத்துக்கால பூஞ்சோல உண்ட வம்புடுத்த இல்லாம வகையா உன்னை மாட்டி விட்டு போயிடுச்சு பாத்தியா?
ஏத்தா அந்த பொண்ணுதான் அப்படி சொல்லிச்சுட்டு நீ வந்து என்ன கேக்குறிய? நான் உன்னை பத்தி அப்படியெல்லாம் பேசுவேனா? கொஞ்சம் பண்ண யோசிச்சு பாத்தியா? எவனாவது கடையானையை கழட்டி போட்டு வண்டியை ஓட்டி கவுந்தடிச்சு விழுவானா? நல்லா யோசிச்சு பாரு.
ஆமா, கடையானை கழட்டி போட்டு விழுவானா?
அவளுக்கு பூந்தோலைன்னு பேர் வச்சதுக்கு பூரான வச்சுக்கிறான்ப்பா. இங்க வர்றா, உனக்கு கூட அழகாரமா போச்சா? என்ன பார்த்தா நில்லு.
சிரிக்கு மகளுக்கு என்ன லொள்ளு பாத்தியா? அவ தலை பேன் எடுத்து எந்த தலையிலே விட்டுட்டு போயிட்டாளே. இருக்கட்டும்.
மகாமுனி மதுரை வீரா கன்னியாத்தா கருப்புராயா, நாளை காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது. கொடி கட்டி கொடி இருக்கிறேங்கிற பேர்ல அருவாள் எடுத்துட்டு ஒவ்வொருத்தர் எத்தனை தலையை சீவ போறானுங்களோ. தப்பி தவறி அருவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது? அதான் இன்னைக்கே தப்பிச்சுக்கோ பொழைச்சுக்கோன்னு ஓடுறேன்.
யார் பேசுறது?
மதுரை வீரா, என்ன தெரியலையா? நான் தான் படகல சாம்பரம் பட்டயக்காரன்.
படகலச்சா படகலச்சான்னு சொல்றியே, அது எந்த படை? சிறங்கு படையா இல்ல சொறி படையா?
உங்ககிட்ட தான் சொரிஞ்சுக்க வருவோமா? எங்களுக்கு கை இல்லையா? அரிக்கிற இடத்துல சொரிஞ்சுக்க மாட்டோமா? என்ன மதுரை வீரா விளையாடுற, உனக்கு தெரியாதா?
சரிப்பா, போறதா போற, ஒரு குறை வச்சுட்டு போறியப்பா.
நான் யாருக்கு எந்த குறையும் வைக்கலையே சாமி.
என்னது வைக்கலையா? கணக்குக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைக்கணும்னு சொன்னியே, வச்சியா?
கனகுக்கா?
ஆமாங்க, பொண்ணை கொடுத்தீங்க, பொருளை கொடுத்தீங்க, நிலத்தை கொடுக்காம போனா எப்படி பரிச்சால் குடும்பம் நடத்துவான்?
பெருச்சாளிக்கு ஒரு பொந்து போதாதா மதுரை வீரா? மதுரை வீரா, அது என்ன ஒரு மரப்பாம்பு படுத்திருக்குதே?
பாம்பா? ஐயோ அம்மா, எவ்வளவு பெருசு! ஐயோ, எங்க எங்க எந்த இடத்துல இருக்கு?
டேய், மதுரை வீர சிலைக்கு பின்னால் இருந்து என்ன ஏமாத்தல நான் பாக்குறேன். எத்தனை நாளா நடக்குது இது?
இது பராசக்தி காலத்துல இருந்து நடக்குங்க.
ஓ, அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜனங்களை பேசியே ஏமாத்திட்டு இருக்கீங்களா?
ஐயோ, என்ன செய்ய போறீங்க?
சாவு கொடுக்கறதா வேண்டுதல், உன் குலதெய்வத்தை வேண்டிக்க. ஏன்டா என் கால்ல விடுற?
நீங்க தாங்க என் குலதெய்வம்.
ஏய், இந்த காக்கா பிடிக்கிற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. எனக்கு பிளேக் நோயின்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தேல்ல, உன்னை நான் விடவே மாட்டேன்.
ஐயோ, இனிமே பிளேக்னு சொல்ல மாட்டேன், பச்சை வதம்னு சொல்லிடுறேன். விட்டுருங்க. ஐயோ, விட்டுருங்க. ஐயோ, இந்தாப்பா ஒரு கிளாஸ் தண்ணி விடு. குடிக்கலாமா?
குடிக்கலாங்க.
என்ன சுந்தரா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
குண்டு வெடிச்சு பதினஞ்சு மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுங்களா.
குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். டேய், என்னடா பண்ற?
வாங்கண்ணே, சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
படுவா, சாராயத்தை வச்சுட்டு சித்த வைத்தியம் பொய்யா சொல்ற?
அண்ணே, இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம்.
இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா?
அது இல்லங்க, இந்த எலுமிச்சம்பழத்தை இப்படி புளிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பவர் கட் ஆயிரும்.
நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆயிடும். சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா. ஏண்டா டேய், வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும்?
அவர்கிட்ட கேட்டுதான் குடிக்க.
டேய் வேலு, இவடா.
ஐயா
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க, குடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்படி உல்டா பண்ணிருச்சா பெரிச்சாளி. பெரிச்சாளி பொல்லாத பெரிச்சாளி ஆச்சே. ஏண்டா டேய், தண்ணி குடிக்கிற தப்பு இல்ல?
திருடுறது தப்புன்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டேன்.
அதுக்காக இதை புடிச்சிட்டியா? சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா? போட்டாங்க பாருடா, நல்லா பாரு. அடியில என்ன பாக்குற? புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
ஆ, இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை சாப்பிட்டா வகுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிரும்னு தெரியுது.
தரித்திரம் முடிச்ச நாய், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இந்த பாருடா, உனக்கு மேலதாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அது விருப்பமா இல்ல தார தப்பட்டியோட போய் சேர்ந்துறேங்கிறியா?
பட்டியக்காரையா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை?
ம்,
சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன்.
ஆ, வாயை காட்டிடுறேங்கிறியாக்கும். இந்த புள்ள, அந்த கூடை மட்டும் இறக்கி வைய. தக்காளினா இது தக்காளிடா, தேன் மாதிரி இருக்கு.
ஆ, உன்ன திரும்பி உட்காந்துக்க. இதை சொல்ல வெக்கமா இல்ல உனக்கு?
இத்தனைக்கு காரணம் நீதானே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன்னை அழிச்சிடுறேன் பாரு. இவ்வளவுக்கு காரணம் நீதானே. இத்தனை சண்டைக்கு காரணம் நீதானே, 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 நீதானே. பாரு நான் என்ன செய்யறேன் பாரு.
கேட்டக்க வம்புல மாட்டிக்கிட்டு நிக்கிறையே மாந்தோப்பு சந்துல. மாட்டிக்கிட்டு நிக்கிறையே மாந்தோப்பு சந்தல.
யோ, நிலந்தா ராக்காய் கிழவிக்கு சொந்தம் கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. ரோடு கூட உங்களுக்கு சொந்தம் தீர்ப்பாயிடுச்சா? எப்படியா போறது?
வேணும்னா இடுப்புல தூக்கிட்டு போய் இறக்கி விடவா?
உனக்கு என்ன திமிரா?
ஏய், யாருக்கு திமிருன்ற?
பழத்தை எல்லாம் மிஸ்ஸிங்களடி. பொம்பளை ஆடுவீங்க. என்னப்பா ஏய், என்னப்பா என்னவே பயமுறுத்துற? அடி என்ன சாதாரண அடியா? வறுமை அடி, வலி இருக்கத்தான் செய்யும்.
மெதுவா.
ஐயப்பா எப்பா, வெள்ளங்க வருதுப்பா.
எங்க?
பின்னால பின்னால. ஆஹா, வர்ற வேகமே சரியில்லையே. அன்னைக்கு காது, இன்னைக்கு என்னவோ.
ஏமா, நீங்க அன்னைக்கு என் காலை கிழிச்சிட்டீங்க. உங்க சித்தப்பா என்னடா முத்துக்கால காலை வீங்க வச்சுட்டாரு. உங்க குடும்பத்துல நீங்க என்னதான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
நடந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்னதான் இருந்தாலும் என் சித்தப்பா செஞ்சது தப்புதான். நான் எந்த விஷயத்தையும் என் சித்தப்பா கிட்ட சொல்ல
ஏன் சொல்லி பாரு, ஒண்ணு சொல்றேம்மா, முத்துக்காலைக்கு மட்டும் கம்பு சுத்த தெரிஞ்சு நடக்கிற கதையே வேற. ஆமா
பூச்சி, இந்த சுத்து வட்டாரத்திலேயே சிலம்பு கத்து கொடுக்கறதுல விவரமான வாத்தியார் யாரு?
செத்தவனை எழுப்பி கேட்டா கூட சொல்லி போடுவான் சிலம்புக்கு வாத்தியார் வீரனூர் சங்கையான்னு. ஆனா அவர் நம்மளுக்கு கத்து கொடுக்க மாட்டாரு.
ஏன் கத்து கொடுக்க அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு போறோம். அவரை எப்படியும் சம்மதிக்க வைக்கணும். நான் சிலம்பு கத்தே ஆகணும்.
சரிதா, நடக்கிற கதையை பேசு முத்துக்கால.
ஏன் நடக்காது? நான் என் மாமா கிட்ட சொல்லி கத்து கொடுக்க சொல்றேன். ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் சொன்னா என் மாமா கேட்பாரு, என் பேச்ச தட்டவே மாட்டாரு.
அது உண்மைதாப்பா. அவர் மட்டும் உனக்கு கத்து கொடுத்துட்டாருன்னு வச்சுக்க, ஒரு கம்பை வச்சு நூறு வீச்சார வேலை சமாளிக்கலாம்.
கரெக்டா சொன்னையா. நான் இப்பவே போய் என் மாமா கிட்ட சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள், கூட்டிட்டு வந்துரு. நான் உங்களுக்காக என் மாமா வீட்டுல காத்துட்டு இருக்கேன். என்ன
கொல்லம்மா, பாத்து போதாயே.